கண்ணியத்திற்குரிய சிறப்பு விருந்தினர், எங்களை எல்லாம் உருவாக்கி இந்த மண்ணில் பல்வேறு பணி செய்வதற்காக வேண்டி அர்ப்பணித்து அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த மதரசாவிலே அமர்ந்திருக்கிறார்கள். இளையாங்குடி உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக தன்னுடைய பணியை துவங்கி 70 ஆண்டு பழமை நிறைந்த நமதூரின் பள்ளப்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை கணித ஆசிரியராக தன்னுடைய பணியினை துவங்கி தொடர்ந்து 14 ஆண்டுகளுக்கு மேல் உதவி தலைமை ஆசிரியராக சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு 13 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் படிக்கிற காலத்தில் தலைமை ஆசிரியராகவும் இப்போது பணி செய்கிற காலத்திலும் எங்களுக்கு தலைமை ஆசிரியராகவும் இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கண்ணியத்திற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்கள். எளிமையின் இலக்கணம் இவர்தான் எங்களுக்கெல்லாம் அடையாளமாக திகழ்ந்தார்கள். பாடம் நடத்துகிற போது பெல் அடிச்சதிலிருந்து அடுத்த ஆசிரியர் வந்து வகுப்பினுடைய வாசலில் நிற்கிற வரை ஒரு நாள் கூட தன்னுடைய வாழ்க்கையில் வீணாக்கியது கிடையாது, வகுப்பறையில் வேறு திசைக்கு கொண்டு செலுத்தியது கிடையாது என்பதிலே உறுதியாக அவரில் படித்த அனைத்து மாணவர்களும் சாட்சியாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்கள் தலைமையாசிரியர் இடமிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பு, சக ஆசிரியர்களுடைய வளர்ச்சியில் ஒருபோதும் அவர்கள் குறுக்கிட்டதே கிடையாது. என்ன விஷயங்கள் நானா இருக்கட்டும், சேக் சாரா இருக்கட்டும், போய் ஒரு விஷயம் சொன்னோம்னா எங்க சார் அப்செக்ஷன் பண்ணவே மாட்டாங்க. தாராளமா செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ஊக்கப்படுத்துவதன் மூலமாகத்தான் இன்றைக்கு போகிற பக்கல்ல போகிற திசைகளில் எல்லாம் பள்ளப்பட்டி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அடிப்படை அத்தாட்சி ஆணிவேர் எங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லிக்கொண்டு, அவர்களை இங்கு அழைத்ததற்கான நோக்கம் என்ன, இங்கு ஏன் இந்த மாணவர்கள் பாராட்டப்பட வேண்டுவதற்கு இவர்கள்தான் சரியான நபர் என்று நாங்கள் தேர்வு செய்தோம் என்று சொன்னால், எத்தனை பெரிய அதிகாரிகள் பள்ளிக்கூட வளாகத்தில் இருந்தாலும் சரி, 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிற பள்ளியில் தொழுகையினுடைய வக்து நேரம் வந்துவிட்டால் எங்கள் ஆசிரியர்களுடைய கால் பள்ளிவாசலுக்குள் இருக்கும். நாங்கள் தெரிந்து அவங்க எந்த வேலைக்கு போயிட்டு வந்தாலும் எங்க போயிட்டாலும் வெளியே போயிருப்போம். ஸ்கூல்ல பசங்களை ஸ்டூடெண்ட்டை கூட்டிட்டு வெளியே போவோம். லுஹருடைய நேரத்துல போன் பண்ணா அவங்க கேட்கிற கேள்வி தொழுதீங்களா அப்படின்னு கேட்பாங்க. தொழுதீங்களா, போகும்போது ஓதிட்டு போங்க, ஃபி அமானில்லா சொல்லி அனுப்புவாங்க. அந்த பழக்கம் பண்புகள் எல்லாம் எங்களிடத்தில் வர வேண்டும். எங்கள் தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த ஆண்டோடு பணி நிறைவு பெற இருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி எதேதோ எதேதா செய்யலாம். ஆனா துவா மக்பூலியத்தாகக்கூடிய இந்த இடத்தில் நின்று, துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த இடத்திலிருந்து, வலிமார்களெல்லாம் உருவாகிய இந்த இடத்திலிருந்து, வலிமார்களால் உருவாக்கப்பட்ட இந்த இடத்திலிருந்து வல்ல இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி துஆ செய்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய தலைமை ஆசிரியருக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் குன்றா ஈமானையும் குறைவில்லா பரக்கத்தையும் அவர்கள் குடும்ப வாழ்க்கையின் சுபிட்சத்தையும் அவர்கள் சந்ததிகள் வழி வழியாக வாழ்வாங்கு வாழ நல்ல தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக என்று துஆ செய்தவனாக, கண்ணியமிகு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதினை எங்கள் மதரசாவினுடைய மிக மூத்த பேராசிரியர் மௌலானா மௌலவி வலியுல்லா யூசுஃபி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இந்நிகழ்விற்கு சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய மௌலானா மௌலவி யாசர் பிலாலி ஹசரத் அவர்களுக்கு மதரசாவினுடைய தலைவர் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குவார்கள். விழாவினை தலைமை பொறுப்பேற்று தலைமையுரையாற்றிய மௌலானா மௌலவி Ikramullah makdumi ஹசரத் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குவார்கள். தொடர்ந்து கணித பாடத்தில் நல்ல முறையில் தேர்ச்சி வாய்ப்பினை எங்களுக்கு கொடுத்த சாவுல் அமீர் சார் அவர்களுக்கு மதரசாவினுடைய செயலாளர் அக்பர் அலி அவர்கள் பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசினை வழங்குவார்கள். ஆங்கில பாடம் மட்டுமல்லாமல் மேல்நிலை வகுப்பு பாடங்களையும் முழுமையாக கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்சாரி சார் அவர்களுக்கு மதரசாவினுடைய செயலாளர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசினை வழங்குவார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் வழங்குகிற தருணம். மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்கள் கேடயம் வழங்குகிறார்கள். NIOSC முறைப்படி 12ஆம் வகுப்பு தேர்விலே வெற்றி பெற்ற மாணவர் முகமது ஹசன் மஃபாஜ் அவர்களுக்கு ஆசிரியர் அவர்கள் கேடயம் வழங்குவார்கள். தொடர்ந்து ஸ்டேட் போர்டு மெத்தடில் 11ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற முகமது அஃப்ராக் என்ற மாணவருக்கு ஆசிரியர் பரிசு வழங்குவார்கள். தொடர்ந்து முகமது அனஸ் 10ஆம் வகுப்பு, அயாஜ் அகமது 10ஆம் வகுப்பு.
இல்லை, நீங்களே.
அயாஜ் அகமது 10ஆம் வகுப்பு, முகமது அஸ்பர் 10ஆம் வகுப்பு, முகமது சாதாத் 10ஆம் வகுப்பு. மதரசாவினுடைய செயலாளர் அவர்களை தொடர்ந்து கேடயம் வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். முகமது நூரு தாஹா 10ஆம் வகுப்பு, முகமது தாஹா 10ஆம் வகுப்பு. தொடர்ந்து.